அனைவருக்கும் வணக்கம். மீன ராசிக்காரர்களுக்கு 2024ஆம் ஆண்டில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது அலட்சியம் வேண்டாம், அவசியமாக கண்ணும் கருத்துமாக செயல்பட வேண்டிய தருணமாகவும் கனவில் கண்டவையெல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய ஒரு இனிமையான ஆண்டாக 2024 எப்படி அமைய போகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. 2024ஆம் ஆண்டில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது முழு சுபகிரகமும் தோஷமற்றவரும் ராசியின் அதிபதியுமாக இருக்கக்கூடிய குரு பகவானின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் மிக அபரிவிதமான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறாருங்க. ஏனென்றால் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த வருடத்தின் துவக்கத்தில் இரண்டாம் இடமாகிய தனஸ்தானம், குடும்பஸ்தானத்தில், வாக்குஸ்தானத்தில் மிக வலுவாக சஞ்சரிக்கிறார். ராசியின் அதிபதி வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணம் பல்வேறு விதமான தடைகள் தாமதங்களை விலக்கி நன்மை நிறைந்த ஒரு ஆண்டாக 2024 மாறுவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் உருவாக்கி கொடுக்கிறார். ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு மூன்றாம் இடமாகிய சகாயஸ்தானத்தில் நுழைகிறாருங்க ராசியின் அதிபதியான குரு பகவான். அவர் மூன்றிற்கு சென்றாலும் பெரிய அளவிற்கு சிரமங்கள் ஏற்படாத ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே இந்த வருடம் முழுவதும் ராசியின் அதிபதியான குருவின் அமைப்பு காரணமாக நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான ஆண்டாக 2024 அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். இந்த தருணத்தில் திருமணம், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட பல இனிமையான சுப நிகழ்வுகளை சந்திப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது. காதுகுத்து, வளகாப்பு, புதுமனை புகுதல் என பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளை திட்டமிட்டு சிறப்பாக நடத்தலாங்க. புதிதாக நிலம், வீடு, வாகனம், ஆடை, ஆபரண சேர்க்கை போன்றவை கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை ராசியின் அதிபதியான குரு பகவான் உறுதிப்படுத்துகிறார். அதிலும் இந்த வருடத்தின் முற்பகுதியில் நிறைந்த தனலாபத்தை கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறாருங்க. எனவே கடன் சார்ந்த தொல்லைகள் விலகும். திட்டமிட்டபடி அனைத்து விதமான காரியங்களிலும் காரிய வெற்றி நிறைந்து கிடைக்கும். தனலாபத்துடன் நிறைந்த முன்னேற்றத்தையும் அபரிவிதமான வளர்ச்சியும் கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறாருங்க. இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வை 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமாக கிடைக்கப் போகிறது. எனவே எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். கனவில் கண்டவையெல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய இனிமையான தருணமாக மாறும். குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சிக்கல்கள், மன வருத்தம் குறையும். மன போராட்டம் குறைவதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல மகிழ்ச்சி நிறைந்த சம்பவங்களை இனிதாக சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. அலட்சியம் இல்லாமல் சற்று கவனத்துடன் இருந்தால் ஏழரை சனியின் ஆரம்ப காலகட்டமாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் சனி விரய சனியாக அமர்ந்திருக்கிறாருங்க. எனவே விரய செலவுகள் அதிகரிக்கும். அவற்றை தவிர்ப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகும். ஏனென்றால் ஆடம்பர வீண் விரய செலவுகளை தவிர்த்தாலே போதும், கடன் போன்ற சூழ்நிலைகளை மாற்றிக்கொள்வதற்கான ஒரு சூழ்நிலை ஏற்படாது என்பதை சனி தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். ஏழரை சனியின் ஆரம்ப காலகட்டமாக இருப்பதால் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை என்றாலும் அலட்சியம் இல்லாமல் கவனத்துடன் கண்ணும் கருத்துமாக விரய செலவுகள் சார்ந்த விஷயத்தில் அதீத கவனத்தை செலுத்த வேண்டும். தேவையில்லாத விரய செலவுகளை மேற்கொண்டு அதன் காரணமாக சில சிரமங்களை சந்திப்பதால் சில சங்கடங்கள் உருவாவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. எனவே சனியின் அமைப்பு காரணமாக சற்று விழிப்புணர்வுடன் இருங்க. அதே சமயம் உத்தியோகம், தொழில், வியாபாரம் சார்ந்த பணிகளில் அலைச்சல் அதிகரிக்குங்க. அலைச்சல் அதிகரித்தாலும் அதற்கான ஆதாயம் நிச்சயமாக கிடைக்கும். ஆதாயம் கிடைக்கவில்லையே என்று வருந்த வேண்டாம். உங்களுடைய கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலனை நிச்சயமாக சனி பகவான் கொடுப்பார் என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் மீன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் லாபாதிபதியும் விரயாதிபதியுமாக இருக்கிறாருங்க சனி பகவான். அதிலும் விரயஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் விரய செலவுகள் அதிகரித்தாலும் கூட அதற்கு ஏற்ற வகையில் ஜீவனஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய வகையில் பல்வேறு வகையில புதிய வருமானம் உயர்ந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பை நிறைந்து கொடுக்க போகிறாருங்க. பல காரிய தடைகள் விலகி நிறைந்த முன்னேற்றமும் தனலாபமும் அபரிவிதமாக பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. சனியின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் சில விரயங்கள் இருந்தாலும் அவை கட்டுக்குள் வருவதற்கான வாய்ப்பும் சாத்தியமும் நிச்சயமாக 2024 இருப்பதால் நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கு அடித்தளமிடக்கூடிய ஆண்டாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது ராகு மிக வலுவாக ஜென்ம ராசியிலும் மோட்சக்காரகரான கேது ஏழிலும் இருக்கிறாருங்க. ராகு ஜென்ம ராசியில் இருப்பது சில நேரங்கள்ல சங்கடங்களையும் அலைச்சலையும் ஆரோக்கிய தொல்லையும் கொடுத்தாலும் எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை நிறைந்து கொடுப்பாருங்க. ராகு விபரீதமான ராஜயோகங்களை கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் ஜென்மராசியில் அமர்ந்திருக்கிறார். எனவே ராகுவின் அமைப்பு காரணமாக திட்டமிட்ட காரியங்கள்ல நிறைந்த காரிய வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. அதே போன்று மோட்சக்காரகரான கேது ஏழில் இருப்பது எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். கனவில் கண்டவையெல்லாம் நிஜமாக கையில் வருவதற்கான அற்புதமான திட்டங்களை செயல்படுத்துவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் மீனராசிக்காரர்களுக்கு நிறைந்து கொடுக்க போகிறாருங்க மோட்சக்காரகரான கேது. கேது ஏழில் இருப்பதால் எதிர்மறையான சிந்தனைகள், கற்பனையான பயங்கள் உங்களை விட்டு விலகுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. எதை செய்தாலும் துணிச்சலுடனும் தன்னம்பிக்கையுடனும் எதிர்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைப்பதால் அனைத்து விதமான பணிகளிலும் எதிர்மறையான சிந்தனைகள் தவிர்த்து ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளை செய்வதற்கான வாய்ப்பு உருவாகிறது. அது மட்டுமல்லாது எதிர்காலத்தை பற்றிய அச்சம் மற்றும் கவலை, குழப்பம் போன்ற அனைத்திலுமிருந்து நல்ல ஆக்கப்பூர்வமான சிந்தனையும் மன நிம்மதியும் கொடுக்கிறாருங்க மோட்சக்காரகரான கேது. இது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதே போன்று செவ்வாயின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் 10, 11, 12 ஜென்மம் 1, 2, 3, 4, 5 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்க போகிறாருங்க. செவ்வாயின் அமைப்பு மிக வலுவாக இந்த வருடம் முழுவதுமே நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் மிக அபரிவிதமாக கொடுக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக மீனராசிக்காரர்களுக்கு அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். செவ்வாயின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் புதிதாக நிலம் வாங்குதல் உள்ளிட்ட பல நன்மைகள் நிறைந்து கிடைக்கும். அது மட்டுமல்லாது பல்வேறு விதமான மங்களகரமான சுப காரியங்களை இனிமையாக செய்து முடிக்கலாங்க.
புதிய நிலம், பண்ணை நிலம் அமைத்தல் போன்ற அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்கிறார். எனவே செவ்வாயின் அமைப்பு காரணமாக பல அதிர்ஷ்டமும் யோகமும் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த 2024 இந்த 5 கிரக நிலைகளின் அமைப்பை எப்படி இருக்க, சுக்கிரன், சூரியன், புதன் மற்றும் சந்திரனின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது இந்த 4 கிரக நிலைகளும் 2024ஆம் ஆண்டு 1லிருந்து 12ஆம் இடம் வரை மாறி மாறி சஞ்சரிக்கின்றன. அவ்வப்போது சாதகமாகவும் சில நேரங்களில் சாதகமற்ற அமைப்பிலும் சஞ்சரிப்பதால் சில நேரங்களில் அதீத நன்மையும் சில நேரங்களில் அதீதமான தடையும் சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. எனவேதான் சற்று ஏற்றம் இறக்கம் நிறைந்த ஒரு ஆண்டாகவும் நன்மை தீமை கலந்த ஒரு ஆண்டாகவும் சந்திரன், சுக்கிரன், சூரியன் மற்றும் புதனின் பார்வையில் 2024ஆம் ஆண்டு பார்க்கப்படுகிறது. இந்த 4 கிரக நிலைகளின் அமைப்பு ஒரு நடுநிலையான பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருந்தாலும் கனவில் கண்டவையெல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய இனிமையான தருணமாக மாற்றுவதற்கான வாய்ப்பை செவ்வாய் மற்றும் ராசியின் அதிபதியான குரு பகவான் ஆகிய 2 கிரக நிலைகள் மிக வலுவாக சஞ்சரிப்பதால் 2024 மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான இனிமையான ஆண்டாக மாறும் என்பதில் துளியளவும் மீன ராசிக்காரர்களுக்கு சந்தேகம் வேண்டாம் என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. ஏழரை சனியால் பெரிய அளவிற்கு நிச்சயமாக சிரமங்கள் ஏற்படாது என்பதும் நன்மை நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மீன ராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்வதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் நிச்சயமாக மீன ராசிக்காரர்களுக்கு நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உள்ள ஆண்டாக 2024 அமையும் என்பதில் துளியளவும் சந்தேகமே இல்லை.